Vinayagar Chaturthi ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அளவுக்கு கடை மாவு எடுத்திருக்கேன். பிக்னஸாக இருந்தால் நீங்கள் கடை மாவே வாங்கிக்கோங்க. ஏன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. நீங்கள் கொஞ்சம் நல்லா ட்ரைனப் ஆகினதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வீட்டில் மாவு அரைச்சி அதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு கப் போட்டாச்சு. ரெண்டு கப் மாவு போட்டுக்கலாம். நீங்கள் வீட்லேயே அப்படி ரெடி பண்ணி தான் நீங்கள் செய்வீங்க அப்படின்னாக்கா நான் அதுவுமே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா சலசலன்னு கொதிக்குது. மொத்தம் மூணு கப் தண்ணி இருக்குது இதில். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி இந்தளவு நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இப்போ மாவோடு சேர்த்துடலாம். என்ன தான் நீங்கள் அளவாக வச்சா கூட அப்படியே எடுத்து ஊற்றக்கூடாது. ஒரு சில மாவு ஒன்றே கால் கப் இருந்தாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சுன்னு தான் இருக்குது. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த டெம்பரேச்சர் போயிடும். ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ அதை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். பாகுபதம் தேவையில்லை. வெல்லத்தை மட்டும் மண் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன், ஒரு கால் கப் அளவுக்கு. வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம பூரணம் செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். சூடு ஆறுனதும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா பிசைஞ்சு நல்லா திரண்டு வந்துடுச்சு. இப்போ கொழுக்கட்டை மாவும் ரெடி ஆகிடுச்சு. பூரணம் ரெடி பண்ணிடலாம். வேற ஒரு கடாயில் வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை ஊற்றிருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க அரை மூடி தேங்காவை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். இப்போ அதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோடவே நம்ம பொடி பண்ண வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசி ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். எண்ணெய் தொட்டுக்கலாம். எண்ணெய் தொட்டுட்டு இப்படி கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு மாவு எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கலாம். ரோல் பண்ணிக்கிட்டு இப்படி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா அழகாக சொப்பு போல் வந்துடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், தெரியாதவங்களுக்காக இந்த டிப்பு. பாருங்கள், அழகாக சொப்பு மாதிரி ஆகிடுச்சு. இப்போ இது நடுவில் பூர்ணம் வச்சிடலாம். இப்போ சொப்பு மாதிரி பண்ணிவிட்டு பூர்ணம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு விருப்பமான ஷேப்புக்கு நம்ம மூடிக்கலாம். நான் ரவுண்ட் தான் பண்ண போகிறேன்.
நம்ம இது போல் உருண்டையாக உருட்டினதுக்கப்புறம் நான் ஊற வச்சுருக்கேன் இல்லையா பாசுமதி அரிசி, அதில் இப்படி போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், கிட்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இப்படியே வேக வச்சு எடுக்க வேண்டியதான். உருண்டைகள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் தண்ணி நல்லா கொதிக்குது, நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிக்கிட்டால் ஒன்னோட அந்த இதில் தட்டில் வந்து ஒட்டாமல் வரும். நான் அஞ்சு வச்சுருக்கேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்ட்ரீம் வந்துருச்சு. பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. சூடு லைட்டாக ஆறட்டும், இப்போ எடுத்துக்கலாம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.